புனித வாரம். தவக்காலத்தின் கடைசி வாரம் புனித வாரமாக அனுசரிக்கப்படுகிறது. குருத்தோலை ஞாயிறு தொடங்கி உயிர்ப்பு பெருவிழா வரை Jesus பட்ட பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் உணர்ந்து அனுபவித்து பாவங்களில் மரித்து திருமுழுக்கை புதுப்பித்து புதுவாழ்வு வாழ அழைக்கும் புனித வாரத்தில் அர்த்தத்தோடு பயணிப்போம். குருத்தோலை ஞாயிறை Jesus வை வரவேற்கும் குதூகலத்துடன் கொண்டாடுகிறோம். Jesus வை பின்பற்றிய இறை மக்களை கண்டு பொறாமைப்பட்டவர்கள் மக்களிடையே கலகத்தை ஏற்படுத்த முயன்றனர். தற்போது Jesus வை பின்பற்றும் விசுவாசிகளுக்கிடையே மாயைகளை காட்டி மனசாட்சியை தூங்கச் செய்ய முயற்சிப்பதை உணர்ந்து விழித்துக் கொள்வோமா? மகிழ்ச்சி என்னும் பசும் ஓலையை மனதில் தாங்கி பயணிப்போமா? உண்மை, நீதி, நேர்மை, பொது நலத்துடன் கடவுளின் பிள்ளைகளாய் உரிமை குடிமக்களாய் இனிது வாழ்வோம். ஆடம்பரமான, அவசியமில்லாத பகட்டான பதவிக்காக செலவு செய்வதை தவிர்த்து பாசத்துடன் நம் சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய முழு மனதுடன் உவப்புடன் அள்ளி கொடுக்கும் ஆனந்த தினம் பெரிய வியாழன். பசி, பிணி இவற்றை அடியோடு ஒழிக்க அரும்பாடுபடுவோம். உழைப்புக்கேற்ற ஊதியம் மட்டும் பெற முயற்சிப்போம். அதிகப்படியாய் வரும் வருமானம் அடுத்தவரின் அடிப்படை தேவையை பறிக்கிறது என்பதை உணர்வோம். புனித வியாழனில் புண்ணியம் தேடிக்கொள்ள பாவத்தை விட்டு விலகி தர்மம் புரிவோம். நம் அனைவரையும் மீட்க வந்த மீட்பர் பல துன்பங்களை அனுபவித்து சிலுவையில் தம் ஆருயிரை பலியாய் கொடுத்ததை நினைவு கூறும் புனித வெள்ளியன்று நமக்காக, நம் மீட்புக்காக பாடுபட்ட பரமனிடம் மௌனமாய் சரணடைவோம். சுயநலம் மறந்து சிந்திப்போம். நம் முன்னோர் நமக்காக விட்டு சென்ற நல்ல தூய காற்று, மாசுபடாத குடிநீர், நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், திட்டமிட்ட இருப்பிடம் அனைத்தையும் மறந்து மறுத்து நம் உடல் உள்ள நலன்களை இழந்து நமது அடுத்த தலைமுறை நாகரீகம் என்ற பெரிய அதல பாதாளத்தில் விழ நாமே காரணமாயிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அவர்களை மீட்க, நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்க, பாவத்திலிருந்து மீண்டு இறைவனின் பாதங்களை பற்றி கொண்டு அழிவில்லாத விண்ணுலக வாழ்வுக்கு வழிகாட்ட சிரத்தை எடுப்போம். உயிர்ப்பு பெருவிழாவில் நம் திருமுழுக்கை புதுப்பித்து புத்துணர்வுடன், புதிய எண்ணங்களுடன், பரந்த மனப்பான்மையுடன், மன்னிப்புடன் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் புத்துயிருடன் உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுவோம். இணைவோம் இறைவனில், மலர்வோம் மகிழ்ச்சியுடன். Jesus வுக்கே புகழ்.